Welcome to Baby's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: தக்காளி அரை கிலோ, கருவேப்பிலை ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், பத்து காஞ்ச மிளகாய், இரநூறு எம்எல் நல்லெண்ணெய், ஐம்பது கிராம் புளி, பத்து பல் பூண்டு. வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேனை வச்சு வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ முதல்ல வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு வறுக்கணும், காந்திரக்கூடாது. கருகாமல் நல்லா ப்ரௌனிஷாக வறுக்கணும். வெந்தயத்தை இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதே பேனில் கடுகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வெந்தயத்தோடு சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடணும். நம்ம அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை நல்லா வறுக்க போகிறோம். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். காஞ்ச மிளகாய் இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு எடுத்து வச்சுருக்க தக்காளியை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது இதோடு சேர்த்து நல்லா வேக வைக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைக்க போகிறோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. கரைச்சி வச்சுருக்க புளியையும் தேவையான அளவு மஞ்சத்தூளையும் சேர்க்க போகிறோம். கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நம்ம இது கூடவே மஞ்சள் பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ புளி சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இப்போ இது தேவையான தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிப்போம். பேன் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க நல்ல எண்ணெயை நம்ம இதோடு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இது நல்லா பொரியணும்.
கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூடவே பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். பூண்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். பூண்டு இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட தக்காளியை சேர்த்துருவோம். இப்போ ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். தக்காளியை சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயம், வறுத்து அரைச்ச மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி, வறுத்து அரைச்ச வெந்தய கடுகு தூள். நான் இது கூடவே ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்க்க போகிறேன். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையானா சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பை சேர்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா பிரிகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தக்காளி ஊறுகாய் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.